அன்பார்ந்த Astro Bakthi Talks நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான், சந்திர பகவான் இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், புதன், ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது அன்றைய கிரக நிலைகள். மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார். அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார். அதுபோல சுக்கிர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டே கால் நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை, அதாவது பன்னெண்டு கிரக ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பலனை தர இருக்கிறார். இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, புத பகவான் வந்து வக்ர கதியில் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை, இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பலனை தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது. அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது. இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம். துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது துளாராசி. இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் ரொம்ப சிறப்புங்க. அதுவும் இந்த மாதம் பாத்திங் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கிரன் வந்து கும்பத்தில் பதினஞ்சு நாளும் அடுத்த பதினஞ்சு நாள் கடைசி பதினஞ்சு நாள் உங்களுக்கு மீனம் ஆறாம் இடமாக இருந்தாலும் உச்ச நிலையில் இருக்கிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. ராசியை குரு பார்க்கறது அதை விட சிறப்பு. அப்போ உங்களை பொறுத்தவரையிலும் இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் மாதம் பங்குனி மாதம் சூப்பராக இருக்கும், அமக்கலமாக இருக்க போகுதுங்க. அதுலேயும் இந்த மாதம் பங்குனி மாதம் எஸ்பெஷலி உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பாருங்கள், பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினோராம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். ராசியை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள் இந்த பங்குனி மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம், உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் ஒரு பொது இடங்களில் சம்பளம் வாங்காமல் ஒரு கௌரவ பதவியில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். நல்ல பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்றுவிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் உச்ச நிலையில் இருக்கிறார். அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துலையும் போயிருக்கிறார். இருந்த போதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால பொருளாதார வரவு உங்களுக்கு இரட்டிப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் சரி, கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரே ஒரு சொல்லால் ஏன் வரணும்? அதனால் ரொம்ப பார்த்து பேசுங்க, விழிப்புணர்ச்சியோடு இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் கூட செய்ய வேண்டாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் கொஞ்சம் படிப்பில் சொதப்புவாங்க. கொஞ்சம் அவங்கள இது பண்ணி ஸ்க்ரூ பண்ணி நீங்கள் தான் படிக்க வைக்கணும். மற்றபடி உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்புங்க. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க.
முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க, தயாராக இருந்துக்குங்க. நிச்சயமாக அதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு. வெளிநாடு போ எல்லாரும் போக முடியாது. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வெளிநாடு போகணுக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களை வழி அனுப்பி வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இந்த ராசி அன்பர்கள் நல்ல, ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்கறதால நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு சூழல் இருக்கும். அப்போது ஒரு பொருளை வாங்குகிறோம், ஒரு வண்டி வாகனம் வாங்குகிறோம், இல்லை வீடு வாங்குகிறோம், மனை வாங்குறோம்னா காசு பணம் கொஞ்சமாவது வேணும் இல்லையா? ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருந்தால் தானே ஒரு செவன்ட்டி பர்சன்டாவது லோன் போடலாம். ஸோ அப்போ பதினோராம் இடம் என்பது சேவிங்ஸு. கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக இருக்கிறீங்க, நிச்சயமாக ஒரு சேவிங்ஸ் இருக்குது. அப்போது நீங்கள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். சொத்து பத்து வாங்குவது போன்ற முனைப்பில் இருக்கும். அதாவது நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், எந்த ஒரு அபிலாஷை இருக்கோ அந்த அபிலாஷை மூலமாக கண்டிப்பாக நிறைவேற்றிப்பீங்க. வீடு விற்கலைன்னு வருத்தப்பட்டவங்களும் நல்ல விலைக்கு போகும். வீடு நல்ல இடமா வாங்கக்கூடியவர்களுக்கு அது வந்து ஓரளவுக்கு அற்புதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எல்லாத்தை விட சிறப்பு இந்த ராசிக்கு யோகாதிபதி ஆட்சி நிலை மூல திரிகோண வீட்டில் இருக்கிறதால சிவகடாட்சத்தால் உங்களை பொறுத்தவரையிலேயே இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளப் போகிறீர்கள். அதே நேரத்தில் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் வலு சிறப்பாக இருப்பதால் பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை ஒரு வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, மாடுலர் கிச்சன், ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு க நிச்சயமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பூர்வீகத்தில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல உங்களுக்கு யார் இருக்கார்? ராசிநாதன் ப கடைசி பதினஞ்சு நாள் ஆறாம் இடத்துலையும் இருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஆறில் ராகு பகவான், ஆறில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ ஆறாம் இடம் அப்படின்னு இந்த அந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுடைய, அதாவது இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது ஒரு நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை தரும். அவங்க என்ன இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, எக்ஸாம் தே எழுதுவாங்க, U P S C, T N P S C, group one, group two, bank exam, railway service, staff selection எழுதுவாங்க. இது போன்ற எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக தேர்ச்சி பெற முடியும்.
வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லை இன்டர்வியூ கிடைக்குது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, இன்டர்வியூவில் கண்டிப்பாக ச வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலர் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அந்த அதாவது வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட் பிளேயர் யாராக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதில் நம் பத்தோடு பதினொன்றா இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு number one number two position. ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். இந்த வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறான்னு சொன்னாலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக வரும். சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கண ஏழாம் இடத்தில் குரு சிறப்புங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொ வேலை உத்தியோகம் அதில் புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணால் உங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த துறைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் இந்த புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ப பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்பவர்கள் கண்டிப்பாக உங்கள் முயற்சி பலிதமாகும். வேலைக்கு சேர்ந்து நல்லா சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. மற்ற ஏன்னா இது தவிர உங்களுக்கு அரசு உத்தியோகம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு மாதம். அவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அரசாகட்டும் தனியார் துறையாகட்டும் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரியுடைய ஆதரவு, வீடு கட்ட லோனு, மற்றபடி இது போன்ற ஏதாவது எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லலாம். தொழில் சொந்தமாக தொழில் செய்ப செய்பவர்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாடு, வெளிநாட்டு பயணம், அதை உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளிகள், முதலாளிகள் அனைவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். புதன் சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. பதினோராம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் காரிய சித்தி வெற்றி பெறப் போகிறது என்று சொல்ல போகிறோம்.
அதே நேரத்தில் கேது பகவான் பன்னெண்டில் இருந்தாலும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு தூக்கம் வராது, மற்றபடி டென்ஷனாக இருப்பீங்க, வேலையில் பிஸியாக இருப்பீங்க. சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிரகங்கள் ஒரு மேலான பலன்களை, சிறப்பான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையா மிகையாகாது. அற்புதமாக சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆறு நாள் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது ஆரம்பத்தில் ரெண்டு மூணு நாலு, பங்குனி ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி, மாத கடைசி இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, மொத்தம் இந்த ஆறு நாள் சந்திராஷ்டம நாளில் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. அந்த ஆறு நாளும் தலைக்கு வருது, தலைப்பாயோட போகும். ஏன்னா சூதனமாக நடந்துப்பீங்கள்ல. சந்திராஷ்டமம்னு சொன்னால் எது எதிர் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் சமாளித்து அணுவீங்க. அதனால் பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. அதாவது இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த பங்குனி மாதம் ஆரம்பத்தில் முதல் பதினஞ்சு நாள் உச்ச நிலையில் மகரத்தில் இருக்கிறார். அதாவது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடம் அடுத்த பதினஞ்சு நாள் கும்பம் சென்று விடுகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், பத்தாம் இடத்தை ராசிநாதனும் பார்க்கிறார். அப்போது தொழிலில் உத்தியோகத்தில் இந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு அளப்பரிய ஒரு பலனை, ஒரு உச்சத்தை தொடப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னு சொன்னால் குரு பார்க்கவே கோடி நன்மை. ராசி, அதாவது ராசிநாதன் பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னா இன்னும் அதுவும் சிறப்பு தான். அப்போது புதுசு புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் தொழிலை விருத்தி விருத்தி பண்ணலாம், விரிவாக்கம் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு நிலை இப்போது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா குரு பார்க்கிறார், ராசிநாதனும் பார்க்குறார். அப்போது அந்த தொ உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த துறையில் படித்து முடிச்சுட்டு எந்த துறைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறை நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும்.
ஏற்கனவே வேலைவாய்ப்பு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரியுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய கூட்டு கூட்டு முயற்சி எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு இந்த பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், விவசாயத்தில் கூட இப்போ இன்றைக்கி மேன் பவர் இல்லாத போயிடுச்சு, எல்லாம் மிஷின் பவராக இருக்குது. அப்போ அதையும் இயக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவார்கள் இல்லையா? வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், இவங்க எல்லோருக்குமே இந்த மாதம் ஒரு பெரிய உச்சநிலையை அடைவீர்கள். ஒரு அற்புதமான, அதாவது உங்களுடைய ஒரு சொல் வெல்லும்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டுன்ற அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும் அப்படின்ற ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக மிக சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள், சாதிக்கப் போகிறீர்கள், செயல்பட போகிறீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். அதே நேரத்தில் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நாலாம் இடம் ஐந்தாம் இடத்தில் உச்ச நிலையிலும் இருக்கிறதால ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அது சக்ஸஸ் ஆகும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப அற்புதமாக செய்யலாம். குடும்பத்தில் நண்பர்கள், உறவினர்கள் வருகையால் வீடே கலகட்டம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வீடு கட்டணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், பிளாட் வாங்கணும், எந்த ஒரு முனைப்போடு இருக்கிறீர்களோ, எந்த அபிலாஷை இருக்கிறதோ அந்த அபிலாஷை நிறைவேறும். ஒரு சிலர் டூ வீலரை விற்றுட்டு ஃபோர் வீலர் வாங்கணும், இல்லை ஃபோர் வீலரே புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்கலாம். அற்புதமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனால் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னாக்கா, அந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய்.
சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓ தலைக்கு வருது தலைப்பாயிட போகும். ஏன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஓ தேக ஆரோக்கியம் வந்து குறைவு ஏற்படும். ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் ஒத்துழைக்காது. அதனால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து இந்த தேக பயிற்சி அல்லது நீங்கள் வந்து இந்த டயட் கண்ட்ரோல் இதெல்லாம் சரியாக இருந்து நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அது நீங்கள் சரியாக இதில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு ஒரு சலனம் இல்லாமல் சிறப்பாக செயலாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கார், ராகு பகவானும் இருக்கார், சூரிய பகவானும் இருக்கார். அங்கே உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராகுவோடு எந்த ஒரு கிரகம் சேர்ந்தாலும் ராகுக்கு தான் அங்கே மவுசு அதிகம். அதனால் இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும், பூர்வீக சொத்தில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களை கண்டிப்பாக காக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் சுக்கிர பகவான் உச்ச நிலை பெறுகிறார். அதனால் வேலை வாய்ப்பு இல்லாத தொலைக்காட்சி மற்றும் சினிமா கலைஞர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் எல்லோர்களுக்கும் இது சுபீட்சமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலை இருக்கிறவங்களுக்கு இன்னொரு படமோ இன்னொரு சீரியலோ பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பெற முடியும், சந்தோஷத்தை பெற முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. இருந்த போதிலும் நீங்கள் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், உங்கள் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மிஷினரி, அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது இதை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் அது வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அந்த இரும்பு சார்ந்த தொழில் தொழிற்சாலைகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ச சலுகைகள் கிடைக்கும். அதே தொழிலாளர்கள் சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதுலேயும் பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் இது போன்ற ஒரு அமைப்பில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் சிறப்பான ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. பதினோராம் இடத்தில் கேது இருக்கலாம், சூப்பர். இருந்தாலும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இருந்தபோதிலும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது. ஏன்னா பதினொன்றில் ஒரு பாவ கிரகங்கள் இருக்க கொடுத்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கேது பகவான் நல்லதையே செய்வார். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சுப செலவுகள் ஏற்படும். இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவுகள், வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, இப்படி எல்லாமே சுப செலவுகள் தான். அசுப செலவுக்கு இங்கே இடம் கிடையாதுங்க. சுப செலவு தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு அஞ்சு ஆறு பங்குனி நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு மாதம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வாக்கு சாதுரியம் உடையவர்கள், எல்லோ வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.